சரி, காலையில பார்க்கலாம். Good night.
Good night.
அடியே ஏண்டி
என்னடா கூப்பிட்டியா?
அடியே அடியே,
ராகவா, வீடு மாறி வந்துட்டாவா?
இதுதான் என் வீடு.
அப்ப அந்த பொண்ணு யாரு?
அது என் பொண்டாட்டி.
எனக்கு சொல்லவே இல்ல.
இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் சொல்லல. ஏய் நீ உள்ள படி.
பொண்ணுங்களை திட்டுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
சாரி.
ராகவா, நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன்.
என்ன
சூளையில ஆள் இல்ல, நீ போய் அங்க காவல் இருக்கணும்.
எப்ப?
இப்பவேதான்.
இப்பவே வா.
போட பண்ணி போடா பண்ணி.
என்ன சொன்ன? ஆஹ் இப்படி மரியாதையா சொன்னா தானே இந்த ராகவன் கேப்பான் போவான். கொஞ்சம் தள்ளு.
நீ என்னடா யோசிக்கிற? எனக்கு மனசாட்சி இல்லைன்னு நினைக்கிறியா? மகாபாரதத்துல கர்ணன்டா, மனசை திறந்து பாருடா. நீ என் சூளைக்கு காவல் இருக்கும் போது நான் உன் வீட்டுக்கு காவல் இருப்பேன்டா. வல்லப்பனுக்கு பெரிய மனசு இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கணும்டா.
சாரி வல்லப்பண்ணா, பாத்தியாடி வல்லப்பண்ணனோட விசால மனச.
நீ தைரியமா போறாகவா, உன் பொண்டாட்டிய நான் நல்லா பாத்துக்குவேன்.
வல்லப்பண்ணா, அதனாலதான் நான் போறேன்.